நான் தி பிரியதர்ஷினி, முதுகலை தமிழ்துறை உதவி பேராசிரியை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது சீறா புராணம் கூறும் புலிவசனித்த படலம். சீறா புராணம். சீறா புராணம் என்பது சீரா கூட்டல் புராணம் என பிரிக்கப்பட்டுள்ளது. சீரா சீரத்துன்னஃபி என்ற அரபு சொல்லின் பொருளாக அமைந்திருக்கின்றன. புராணம் என்பதற்கு வரலாறு என்றே பொருள். முகமது நபியின் வரலாறை கூறுவதால் சீறா புராணம் என்ற பெயர் இக்காப்பியத்திற்கு உண்டு. சீறா புராணம். சீரா புராணத்தின் காப்பிய அமைப்பானது மூன்று காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. விலாத்தத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத் காண்டம். விலாத்தத்து காண்டம். விலாத்தத் காண்டம் என்பதற்கு பிறப்பு பற்றிய செய்திகள் அதிகமாக கூறப்படுகின்றன. இந்த விலாத்தத்து காண்டத்துலன்னா முகமது நபியோட பிறப்பு, கத்தீஜா நாயகியர் மீது கொண்ட உறவு, ஃபாத்திமா பிறப்பு போன்ற பல்வேறு செய்திகள் வந்து இந்த விலாத்தத்து காண்டத்துல கூறப்படுகின்றன. விலாத்தத்து காண்டத்துல இருபத்தி இருபத்தி நான்கு படலங்கள் வந்து மொத்தமாக காணப்படுகின்றன அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து நுப்வத்து காண்டம். நுப்வத் காண்டம் என்பதற்கு திருக்குரான் பற்றிய பல்வேறு செய்திகள் அதில் கூறப்படுகின்றன. வேதங்களை பற்றிய மக்களுடைய உணர்வுகள் அதிகமாக பேசப்படுகின்றன. விலாத்தத்து காண்டம், நுப்வத்து காண்டம். மூன்றாவதாக பார்க்க இருப்பது ஹிஜ்ரத்து காண்டம். ஹிஜ்ரத்து காண்டம் என்பதற்கு இடம் பெயர்தல் என்று பொருள். மக்கா குறைஷிகள் கொடுமைகள் பல செய்து வந்தனர். அதனால மதினா நகரத்திற்கு முகமது நபியை அழைப்பதற்காக பல்வேறு மக்கள் போராடினர். இதனை கண்ட முகமது நபி அவர்கள் கூறியதை ஏற்றுக்கொண்டு மதினாவிற்கு புறப்படும் செய்திகள் பல காணப்படுகின்றன. ஹிஜ்ரத்து காண்டத்தில் நாற்பத்தி ஏழு படலங்கள் மொத்தமாக காணப்படுகின்றன. இதுல சீறா புராணம் அப்படின்னா புலிவசனித்த படலம், அதை சொல்லி பார்க்க போறோம். இந்த புலிவசனித்த படலம் அப்படின்னு சொல்லும் போது முகமது நபி புலியை சந்திக்கிறது, அதுல ஏற்படுற பல கதைகள் மொத்தமாக புலிவசனித்த படலத்துல சொல்லப்படுகின்றன. இப்போ ஃபர்ஸ்ட் முகமது நபி முகமது நபியை வணங்கியவன் கூறிய செய்தி. கொடும் தடக்கரி திரள் எனும் குழுவினுள் ஒருவன் அடைந்து சீர் அகுமதின் அடி தொழுது அரைகுவனால். படர்ந்த தெளிந்த அலைகள் பெருக்கெடுத்து ஓடும் ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆறின் அருகே யானை கூட்டங்கள் வாழ்ற அடர்த்த காடு ஒன்று இருக்கு. அந்த காட்டெல்லாம் கடந்து வந்த ஒரு மனிதன் முகமது நபியை சந்திச்சு சிலவற்றை சொல்ல ஆரம்பிக்கிறான். புலி இருக்கும் இடம் தெரிவித்தல். புகழுதற்கு அரிது அடவி உண்டு அவ்வுளி பொருந்தி உகழும் ஆங்கு ஒரு பாத கொடுவரி உழுவை.
நாங்கள் நடக்கின்ற இந்த ஒரு பாதை இருக்கு, அந்த பாதையில ஒரு காத தொலைவுல நெடிய அகழி மாதிரி ஒண்ணு இருக்கு. அத கடுத்து வந்து கொடிய வரிகளை உடைய பாய்கின்ற புலி ஒன்று அந்த பக்கமா இருக்கு அப்படின்னு முகமது நபியிடம் ஒருத்தன் அவரை வணங்கியவன் கூறிய செய்தியாக குறிப்பிடுகின்றான். புலியின் தோற்றம்: நீண்ட வால் நிலம் புடைத்திட கிடந்து உடல் நிமிர்ந்து கூண்ட கால் மடித்து இருவிழி கனல்கள் கொப்பளிப்ப. அந்த புலியானது தனது நீண்ட வாளால் நிலத்தை அடித்து கொண்டு கிடக்கு. அதோட உடம்பானது நிமிர்ந்து பார்த்திருக்கு. அதோட கண்கள் எல்லாமே நெருப்பு பொறிகளை கக்குறது மாதிரி அவ்வளோ அனலா இருக்கு. அதனுடைய பல்கள் வந்து பிரகாசமா ஒளிவிடுற மாதிரி இருக்கு. பக்கத்துல போனா புலால் நாற்றம் வீசுற மாதிரி ஒரு வாசனை வருது. இதெல்லாமே கொண்ட ஒரு புலியானது அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முகமது நபியை வணங்கி அவன் கூறுகின்றான். புலியின் வெறி செயல். நிரம்பும் வள் உகிர் மடங்கள் இல் இனங்களின் நினம் உண்டு இரும் பனை கை மும்மதி கரி கோட்டினை வீழ்த்திட்டு. அந்த புலியானது கூர்மையான நகத்தினுடைய அந்த புலி வந்து காட்டுல இருக்கக்கூடிய சிங்க கூட்டங்கள் மட்டும் தவிர்த்து மற்ற எல்லா விலங்குகளோட ரத்தத்தையுமே குடிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய மலைகள் எல்லாமே அதிர்ற மாதிரி ரொம்ப சத்தமா வந்து முழங்குது அப்படின்னு சொல்றாங்க. புலியை கண்ட மற்ற விலங்குகளின் நிலை. பொதிந்த மெய் மயிர் என்கு இனங்களும் மறை போத்தும் பதிந்த கால் தடுமாறிட வீழ்ந்த உடல் பதைக்கும். அந்த புலி முழங்குற சத்தத்தை கேட்ட அந்த காட்டுல இருக்க மத்த விலங்குகளான மாடுகள், எருமை மாடுகள், ரொம்ப அதிகமான முடிகளை கொண்ட கரடிகள், பன்றிகள், இது மான்கள், இது எல்லாமே பயத்துல நிலத்துல வீழ்ந்து அதோட உடல் வந்து நடுங்குற மாதிரி படுத்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. முகமது நபி புலி இருக்கும் இடம் கேட்டார். குன்றுபோல் உற வீங்கின முறுவல் கொண்டு இடராய் நின்ற வேங்கை எவ்வுளி என நிகழ்த்தினார். இந்த காட்டுல இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே அஞ்சுற அளவுக்கு அப்படி ஒரு புலி இருக்குதுல, அந்த புலி எங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தோள்கள் குன்று போல் பருத்த புன் சிரிப்புடன் முகமது நபி கேட்டதும் அவன் அவரை வணங்கி கூறத் தொடங்கினான். முகமது நபியை கண்ட புலியின் நிலை. கண்ட போதினில் வாள் குலைத்து அரிய மெய் கலங்கி கொண்டு மென் மெழ நடந்து தன் பெரும் சிறப் குனிந்த. முகமது நபியை கண்டவுடன் அந்த புலியானது தன்னோட உடல் வந்து நடுங்குற மாதிரி மெல்ல மெல்ல அவர்கிட்ட நடந்து போய் அவருடைய பாதங்களின் அடியே படுத்தது. முகமது நபி தனது பொன்னான கைகளால் புலியின் தலையினை தடவி அருளினார். முகமது நபி புலியிடம் கூறிய செய்தி: இன்று தொட்டிவன் நெறியினில் உயிர் செகுத்திடுவ தன்று வேறொரு காட்டினீர் புகுக வென்று அறைந்த மன்றல் உன்றிய முகமதியின் மலரடி வணங்கி நன்று நன்று என கூறியே நடந்தது வேங்கை.
முகமது நபி இருக்காங்க, அவங்க வந்து புலிகிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி இதுவரை நீ நிறைய விலங்குகளுக்கு தொல்லை கொடுத்துட்ட, இனிமேல் தொல்லை கொடுக்க கூடாது, உயிர் வதை செய்யறதை விடுத்துட்டு நீ வேறொரு காட்டுக்கு சென்று அங்க போய் அமைதியான ஒரு வாழ்க்கையை நீ வாழணும் அப்படின்னு சொன்னதும் அதை கேட்ட அந்த புலியானது நன்று நன்று அப்படின்னு சொல்லி தலையாட்டிட்டே அவ்விடத்தினை விட்டு அகன்று போறதாக புலி வசனித்த படலம் முடிகின்றது. நன்றி.